ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக நீங்கள் கேட்டுக்கொண்டு வருகிற ஆண்டவருடைய சத்திய வார்த்தைகளுக்கு உங்களை ஒப்பு கொடுங்கள். அப்பொழுது உங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக உங்களுக்கும் ஆசீர்வாதமாக மாறும். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 1 சாமுவேலின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தர் அவள் கர்ப்பத்தை அடைத்தபடியினால் அவளுடைய சக்களத்தி அவள் துக்கப்படும்படியாக அவளை மிகவும் விசனப்படுத்துவாள். ஆம் பிரியமானவர்களே, துக்கப்படுத்தும் கிரியைகளோ வார்த்தைகளோ உங்களில் காணப்படாதபடிக்கு எச்சரிக்கையோடு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். சிலர் மற்றவர்கள் துக்கப்படும்படியாக, மனமடிவாகும்படியாக, மனதிலே வேதனைப்படும்படியாக சில செயல்களை செய்து மற்றவர்களை துக்கத்திற்குள்ளாக மாற்றுவார்கள். இங்கே அன்னாள் என்கிற ஸ்திரீயினுடைய கர்ப்பத்தை ஆண்டவர் அடைத்திருந்தார். அவள் ஏற்கனவே வேதனையில் இருக்கிறாள். தனக்கு பிள்ளை இல்லை என்கிற கவலை, ஏக்கம் அவளிடத்தில் காணப்படுகிறது. ஆனால் இந்த வேளையிலே அவளுடைய சக்களத்தியாய் இருக்கிற பெனின்னாள் என்கிற இன்னொரு ஸ்திரீ வார்த்தைகளினாலேயோ அல்லது கிரியைகளினாலேயோ அவளை மிகவும் விசனப்படுத்தினாள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகினாலே அன்னாள் சாப்பிடக்கூட இல்லாமல் எப்பொழுதும் அழுது கொண்டே இருப்பாளாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நம்முடைய வார்த்தைகள், நம்முடைய கிரியைகள் மற்றவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும். ஒரு நாளும் ஒருபோதும் மற்றவர்கள் உள்ளம் காயப்படும்படியாக, மற்றவர்கள் வேதனைப்படும்படியாக நீங்களோ அல்லது நானோ நடக்கக்கூடாது. வேதம் நம்மை எச்சரித்து நல்வார்த்தைகளை பேசும்படி அறிவுறுத்துகிறது. சமாதானம் உண்டாகிற வார்த்தைகளை நாம் பேச வேண்டுமாம். மாத்திரமல்ல, பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகளை பேச வேண்டுமா. நம்முடைய கிரியைகள் மற்றவர்களை நல்வழிப்படுத்தக்கூடியதாய் காணப்பட வேண்டும். ஒரு நாளும் மற்றவர்கள் வேதனைப்படும்படியான வாழ்க்கை வாழாதிருங்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, சில நண்பர்கள் நமக்கு இருப்பார்கள், சில உறவுகள், நாம் நேசித்த அநேகர் கூட சில வேளைகளில் நம்மை வேதனைப்படுத்தும்படியாய், நம்முடைய உள்ளம் காயப்படும்படியாய் சில வார்த்தைகளை சொல்லுவார்கள்.
நம்மை பார்த்தும் பார்க்காதவர்கள் போல போய்விடுவார்கள். நாம் அழைத்தும் கேட்காதவர்கள் போல கடந்து போய்விடுவார்கள். அப்பொழுதெல்லாம் நம்முடைய மனம் வேதனைப்படும் அல்லவா? இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் அப்படி ஒருபோதும் இருந்து விடாதிருங்கள். ஆண்டவர் அப்படிப்பட்டவர்களை அருவருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஈசாக்கினுடைய மூத்த மகன் ஏசா, அவனுடைய மனைவிமார்கள் அவர்கள் ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் மனநோவாயிருந்தார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு நாளும் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவர்களாகட்டும், நம்மை சார்ந்தவர்களாகட்டும், யாரும் யாருக்கும் மனநோவாய் இராதபடிக்கு நம்மை காத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் யாரையும் காயப்படுத்தி விடாதிருங்கள். உங்கள் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கட்டும், சமாதானத்தை கொடுக்கட்டும். வேதத்தில் ஒரு வார்த்தை உண்டு, உன் சத்துரு விழுந்தால் கூட நீ சந்தோஷப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், நமக்கு எதிரானவர்கள் கீழே விழும்போது கூட, அதாவது தவறி போகும்போது கூட, தோற்று போகும்போது கூட, நாம் அவர்களை பார்த்து நகைக்காமல் அவர்களுக்கு ஆறுதலின் வார்த்தைகளை சொல்லி அவர்களை பலப்படுத்த வேண்டுமா? ஒரு நாளும் மற்றவர்கள் துக்கப்படும்படியான வாழ்க்கை வாழாமல் மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை வருவிக்கிற, மகிழ்ச்சியை கொண்டு வருகிற நல்ல வார்த்தைகளையும் நற்கிரியைகளையும் செய்து ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை ஒரு நாளும் நீங்கள் பெனின்னாளை போல இருக்க வேண்டாம். ஆண்டவருடைய பிள்ளையாய் மற்றவர்களை பிரயோஜனமான விதத்தில் வழி நடத்தக்கூடியவர்களாய் நற்கிரியைகளுக்கு முன்மாதிரியாய் வாழ இன்று ஒப்பு கொடுப்பீர்களா? தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். அன்பு தகப்பனே, காலை வேளையிலும் மற்றவர்கள் விசனப்படும்படியான ஒரு வாழ்க்கை வாழாமல் மற்றவருடைய வாழ்க்கையிலே எங்களுடைய ஜீவியமும் வார்த்தைகளும் கிரியைகளும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாய் நாங்கள் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். பெனின்னாளை போல நாங்கள் துக்கப்படுத்தாமல் ஆண்டவரே எப்பொழுதும் மகிழ்விக்கிறவர்களாய் காணப்பட உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, துக்கத்தை அல்ல சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு கொண்டு வாருங்கள். ஆமேன்.